ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க கீரனூர் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு
இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்,
அதுக்கு முதல் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்,
தெறிக்காமல் இருக்கிறதுக்கு, கருக்காமல் இருக்கிறதுக்காக.
தெறிக்காமல் இருக்கிறதுக்கு.
பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு
एक दिन मिलता है जिसके लिए एक दिन मिलता है जिसके लिए
இது என்னென்னா பட்டை, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, புதினா தழை, பெரிய வெங்காயம் எல்லாம் அறுத்து வச்சுருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், இதுக்கு தேவையான பொருட்கள் அவ்வளோதான். அப்புறம் புளி ஊற வச்சுருக்கோம் நெக்ஸ்ட்டு. அப்புறம் மட்டன் நெஞ்செலும்பை வாங்கி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் கீரனூர் குழம்புக்கு. கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், பூசணிக்காய். பூசணிக்காய் நம்ம வீட்டில் போடல, எல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம். தாளித்து விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன், வணக்கிறதுக்கப்புறம் மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போட்டு நம்ம போட்டு வதக்குறோம். நெக்ஸ்ட் வந்து மஞ்சத்தூள் அதை போட்டு வதக்குனதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி தழை, புதினா தழை, பச்சை மிளகாய். இது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கறி, ஆட்டுக்கறி போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
இருங்க, வெயிட். உப்பு அது கூட போட்டு மேட்ச் பண்ணி விட்டுடலாம். மேட்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம காய்கறிலாம் க உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம், வாழைக்காய், பூசணிக்காய், மாங்காய் எல்லா காயும் போட்டுக்கலாம். இதே மேட்ச் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அளவு தண்ணி வச்சுட்டு நம்ம புளி கரைச்சதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து அரிசி கொஞ்சம், ஜீரகம், மிளகு, பட்டை ஏலக்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு சூடு வறுத்துட்டு வந்துடலாம். வெறும் சட்டியில் வச்சு வறுத்ததுக்கப்புறம் அரைச்சி அதை ஊற்றிக்கலாம். அது வெந்ததுக்கப்புறம் கறி, மாங்காய் எல்லா காய்கள்லாம் வெந்ததுக்கப்புறம் அதை ஊற்றி ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. ஊற்றுன ஊற்றல நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் போட்டுக்கலாம். அது கூடவே தேங்காயை அரைச்சி ஊற்றிக்கலாம். எல்லாம் ரெண்டுமே அரைச்சி ஊற்றியாச்சு. பிடித்திருக்கு. கொத்தமல்லி போட்டு இறக்குனா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பாடு இதுக்கு தே இதுக்கு வந்து என்ன சாப்பாடு தேவைன்னா மஞ்சள் கலர் சாப்பாடு, மஞ்சள் கலர் குஸ்கா. இதுக்கு வந்து ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் பட்டை ஏலக்காய், ப பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி அதெல்லாம் வதக்கி விட்டதுக்கப்புறம் அளவு தண்ணி வச்சு அது கூட லைட்டாக இஞ்சி பூண்டு மட்டும் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். வணங்கிடுச்சு.
அது கூட உப்பும் போட்டு ஒரு ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சா போதுமானது ஈக்குவல். நான் குக்கர்லேயே தாளிச்சு விட்டுட்டேன்.
இல்லை.
அவ்வளோதான் சாப்பாடு. ஒரு விசில் எனக்கு தேவை, ஒரு விசில் போதும், வந்துருச்சு. அவ்வளோதான். வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள். எப்போ வச்சு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் இப்படி ஒரு நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கீரனூர் குழம்பு, மஞ்சள் சாப்பாடு. இது மோஸ்ட்லி முஸ்லீம்கள்லாம் செய்வாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம நினைக்கிறது தாங்க எல்லாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். JanaJamir சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மட்டும் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.